வாழ்க்கையை ரசனையோட ரசிச்சு வாழ தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இன்னும் துலாம் ராசிக்காரங்களும் சொல்லலாம். துலா ராசின்னு சொன்னாலே அழகுன்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் தான் ராசி அதிபதி. சுக்கிரனை பொறுத்த வரைக்குமே அழகுக்கு சொந்தக்காரங்க மட்டும் இல்லாமல் கலைகளுக்கு எல்லாமே சொந்தக்காரங்களும் இவர் தான். இப்படி பார்க்குறப்ப துலா ராசிக்காரங்க இளமையான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களும் இருப்பாங்க, எல்லாரையும் கவர மாதிரியான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களும் இருப்பாங்க. பழகுற பழக்கமும் அப்படிதான். இனிமையான ஒரு குணங்கிறது இருக்குங்க. எல்லார்கிட்டையும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் நட்புணர்வோட மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த துலா ராசிக்காரங்க தான். மற்றவங்க எல்லாமே புரிஞ்சு வாழக்கூடிய இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இவங்களை புரிஞ்சுக்க தான் இந்த நேரம் ஆளே இல்லைன்னு சொல்லலாம். என்னதான் மனசுக்கு நெருக்கமானவங்களா இருந்தாலும் யார்கிட்டையும் மனம் விட்டு பேச முடியாத அளவுக்கு தான் பாதிப்புங்கிறது நேரம் இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அவசரப்படுறதில்ல, மடமடன்னு அள்ளி கொட்டுறது இல்லை, கொஞ்சம் யோசிக்கிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு முன்னாடிங்கிறது பாதிப்பு கொடுத்துருக்கும். முன்னாடி எல்லாமே வெள்ளந்தி, அதாவது வெகுளியா இருந்து மனசுல கள்ளங்கவடம் இல்லாம சூதுவாது இல்லாம எல்லாருக்கிட்டையும் பழகிருப்பீங்க. ஆனா உங்ககிட்ட நிறைய பேர் காரியம் சாதிச்சுக்கிட்டு உங்களை ஏமாத்தக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. அதுவுமே நண்பர்கள் வகையிலுமே கொஞ்சம் நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்திருக்கும். இந்த நேரம் நீங்க எதிர்பார்க்கறது அமைதி மட்டும்தான், பொறுமை நிதானம் மட்டும்தான். இப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய நாட்களாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சந்தோஷங்கிறது கிடைக்குமா? என்னதான் விட்டு கொடுத்து போனாலும் வாழ்க்கையில நிம்மதியான சூழ்நிலை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சந்தோஷம் கிடைக்குமா, நிம்மதி கிடைக்குமா? அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், இது எல்லாமே எப்படி அமைய போகுது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வ வழிபாடு என்ன, இதை எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, முன்னாடி மாசம் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ளார அடுத்தபடியே ஒரு பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கு. ஒரு நல்ல காரியம் நடந்துச்சுனாவே அடுத்து ஏதாவது ஒரு செலவுங்கிறது நீங்க சந்திச்சிருப்பீங்க. கையில வருமானம் ஒரு பக்கம் வந்தாலுமே வேற விதத்துல செலவுங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புங்கிறது கொடுத்துருக்கும். அதாவது கடன் சுமையை குறைக்கணும்னு நீங்க பாடுபட்டு பணத்தை சேர்த்தனா கூட அது வேற வழியில சொந்த பந்தங்களுடைய வழியில கொஞ்சம் பணம் செலவாகியிருக்கும். ஆனா அந்த அமைப்பு மாறப்போகுது. நீங்க புதிய முயற்சி செய்ய போறீங்க. அந்த புதிய முயற்சியிலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு.
இந்த நேரம் உங்களுக்கு முக்கியமான தெய்வ வழிபாடு ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குல தெய்வம் தாங்க. இந்த நேரம் மட்டும் இல்லை, எல்லா நேரமும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு பணத்தை இந்த நேரம் சேமிக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போங்க, பச்சரிசி வாங்கி கொடுக்க பாருங்க. பச்சரிசியால் சர்க்கரை பொங்கல் படையிலிட்டு நீங்கள் கோவிலை பொறுத்த வரைக்குமே கோவிலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சின்ன குழந்தைகளுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் அதை அன்னதானமாக கொடுக்கறது பல நன்மை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. துளாராசிக்காரங்க நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமாக இருப்பீங்க. ஏன்னா வேலை சும்மா கொஞ்சம் அதிகம், எதில் கவனம் செலுத்துறது எதை விடுறதுனே தெரியாத அளவுக்கு பொறுப்பும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வீட்லேயும் சரி வெளிவட்டாரத்துலையும் சரி அந்த கோபத்தை நீங்கள் காட்டிடுவீங்க. அதனால வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பயன்படுத்த பாருங்க. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. வாழ்க்கை துணைக்கிட்ட பொறுத்த வரைக்குமே முன்னாடி விட பாதிப்பு இந்த நேரம் இல்லை. ஒரு சிறப்பான நேரம் தான். குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக தான் அமையும். மனம் விட்டு பேசிக்கிட்டாலே பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம் இந்த நேரம். அதே மாதிரி கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் என்னதான் வேலைச்சும் அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கை துணைக்காக நேரம் ஒதுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தான். சந்தோஷமான பழைய சந்தோஷங்கிறது மறுபடியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். பழைய கடனை அடைக்கக்கூடிய யோகங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லை, இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலையில மாற்றம், வியாபாரம் சம்மந்தப்பட்ட மாற்றம், படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கூட படிப்புல மாற்றம்னு இனி மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நேரம் தாங்க. இந்த மனசுல இருந்த மன அழுத்தம் நீங்க தைரியமாக இந்த நேரம் எந்த விஷயத்தையும் செய்யலாம். ராகு இருக்கிறதால இந்த குழந்தைகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதாவது குழந்தைகளுடைய நடவடிக்கை, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். படிப்புலையுமே எப்படி படிக்கிறாங்கிறத கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி சிறப்பு தான், பெருசா கவலைப்பட தேவையில்லை. பாதிப்பு இருந்தாலுமே அது சரி செய்யக்கூடிய அமைப்பு தான். அதனால மெத்தனமா இல்லாம கொஞ்சம் எல்லாத்துலயும் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல நீங்க சபரிமலை சாஸ்தாவை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. இந்த திங்கட்கிழமை நாட்கள்ல சிவபெருமானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. சிவபெருமானும் பார்வதி தேவியும் சேர்த்தே நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு தராது, ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மனஸ்தாபங்கள் நீங்கி ஒரு ஒற்றுமை பெறக்கூடிய அமைப்புங்கிறது சிவ பார்வதியை நீங்க வழிபாடு செய்யறதால கிடைக்கும். அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா வீட்டுல 2 நேரமும் நீங்க வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அப்படி நீங்க தீபம் ஏத்துறப்ப உங்க குல தெய்வத்தோட பேரை சொல்லி தீபம் ஏத்த பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். ரொம்ப முக்கியமா கொஞ்சம் வேலை சும்மா அதிகம்தான், மனக்குழப்பம் கொஞ்சம் இது நாள் வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஆனா உடல்ல ஒரு சோர்வான உணர்வோடு இருந்திருப்பீங்க. நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல பெருசா தொந்தரவு தராது இந்த நேரம். உடல் ஆரோக்கியம் சிறப்பா தான் இருக்குது. கொஞ்சம் சோம்பல் உணர்வை மாத்தணும். முடிஞ்ச வரைக்குமே தூங்கி எழுந்ததுமே உடலுக்கு ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சி கொடுத்துட்டு வர பாருங்க. அந்த நாளே உங்களுக்கு சுறுசுறுப்பா இருக்கும். பொருளாதாரத்திலையும் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் சிறப்பு தாங்க. ஏன்னா குருவோட அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியத்தில் வெற்றி தரக்கூடிய அமைப்பு தான். கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்துக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் கொஞ்சம் உண்டு. ஆனாலுமே இது நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்கும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறி இனி அடுத்தடுத்து நல்ல பலன் தரக்கூடிய நேரமாக தான் துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால பயப்படாமல் கலங்காமல் செய்ய பாருங்க. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில சரி, என்னதான் கிரக மாற்றம் சிறப்பாக இருந்தாலும் கொஞ்சம் தடையாகவே இருந்துகிட்டு இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் பாதிப்பு இருக்குது. சொந்த பந்த வகையிலையும் பாதிப்பு, சொந்தத்தால பயன் இல்லைனாலுமே பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருந்துட்டா போதும்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பீங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குதுன்னா நீங்கள் செய்யக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள் குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று முன்னோர் வழிபாடு. இதை மறக்காமல் செய்ய பாருங்க, கண்டிப்பாக வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு எல்லா வகையிலையும் அற்புதமான நேரம் தான். கிரகங்களுடைய அமைப்புங்கிறது துளாராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்துல கொஞ்சம் தடையாக இருக்குதுன்னா கவனம் கொடுக்க பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் தான். வளர்ச்சிக்கான பாதை தரக்கூடிய அமைப்பாக தான் இந்த நேரம் இருக்குது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே இந்த சேமிப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு செய்ய பாருங்க. துளாராசி அன்பர்கள், உங்களால் சேமிக்க முடியல, பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தால் ஏதாவது ஒரு வழியில நான் செலவு செஞ்சிடறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் வாழ்க்கை துணையோட பேர்ல இல்லைன்னா குழந்தைகளோட பேர்ல நீங்க சேமிப்பை ஏற்படுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் தரக்கூடிய நேரமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு துளாராசிக்கு பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சுக்கிர மங்கள யோகங்கிறது தரக்கூடிய அமைப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல. அதனால துளாராசிக்கு சிறப்பு தாங்க. பதவி மாற்றம், வேலையில பார்த்தீங்கன்னா பதவி மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் யோசிச்சிருப்பீங்க, இந்த வேலையை செய்யலாமா, வேற வேலைக்கு போகலாமா, இல்லைன்னா சொந்தமாக ஏதாவது முயற்சி செய்யலாமா, பணம் காசு பணம் கையில தங்க மாட்டேங்குதேன்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற வேலையில வேலை மாற்றம் கிடைக்கும், அதாவது பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே சமயம் நிறைய பேருக்கு இந்த நேரத்துல தான் இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக சம்பந்தமா வேற ஊருக்கு போகிறது மாதிரியான அறிகுறி எல்லாமே இருக்குதுங்க. வாகன மாற்றமும் இந்த நேரம் நடக்கும். நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க, மற்றபடி சிறப்பு தான். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நோய் பாதிப்பு இருந்த மாதிரி பிரம்ம இருந்ததுல்ல, அது கொஞ்சம் இந்த நேரமும் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல பெருசாக தொந்தரவு இல்லைனாலும் கொஞ்சம் சத்தான உணவை எடுத்துக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. வேலை சும்மா அதிகமாக இருக்கிறதாலே உங்க உடம்பே நீங்க பாத்துக்கிறது இல்லை. நேரம் கிடைக்கிறப்ப ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லை, தொழில் வியாபாரம் சிறப்பாக தான் இருக்குது, குழந்தைகளோட நிலை சிறப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் அற்புதம் தாங்க. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு உதவிங்கிறது கிடைச்சிரும். இந்த நேரம் நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இருந்துட்டா போதும். தேவையில்லாம பயப்படுறது, தேவையில்லாத கற்பனையான சிந்தனையை விட்டுட்டாலே உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக தான் இருக்குது. துளாராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக தான் பெண்களுக்குமே இந்த காலகட்டம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. குருவோட அமைப்பு இருக்கிறதால தொட்டது துலங்கும். அதனால கவலைப்படாம ஒரு தெம்போடு செயல்பட பாருங்க. துளாராசிக்கு இந்த காலகட்டம் அற்புதமான அமைப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா துலாம் ராசியில எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வியாபாரம் தொழிலில் தடை இல்லை. நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். அந்த பிரச்சனை நீங்க கூட அமைப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை கொஞ்சம் நீங்கும். ஆனா குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வரவான ஒரு பக்கம் இருந்தா கொஞ்சம் இந்த வழியில செலவும் இருக்கும். அதனால கவனம் கொடுத்துட்டு வர்றது நல்லது. கணவன் மனைவியில பெருசா தொந்தரவு இல்லை. அனுசரிச்சு போனீங்கனாலே குடும்ப வாழ்க்கை சிறப்படையக்கூடிய நேரம் தான். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதையும் கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சுக்கிறது நல்லது. புதுசாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கவனம் கொடுக்க பாருங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும், அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுக்குள்ள பெருசாக தொந்தரவு இல்லைனாலும் இந்த சொந்த பந்த வகையில் கொஞ்சம் சண்டை சச்சரவு வருங்க. என்ன செஞ்சாலும் நீங்கள் மீண்டு வந்துடுறீங்களேங்கிற ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருக்கும். அதனால ஏதாவது ஒரு வழியில உங்களை குறை சொல்ல காத்திருப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பெற்றவங்க வழியில உங்களுக்கு பாதிப்பு இல்லை. உங்க பேச்சு தான் கொஞ்சம் எதிராக மாறும். பெற்றவங்களை கொஞ்சம் சங்கடப்படுத்தாதீங்க. பேச்சில் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி பண வருமானம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. ரொம்ப நாள் முயற்சிங்கிறது நேரம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குருவோட அமைப்பு நெருக்கடி இல்லை. வேலையிலே நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவிக்குள்ள எனக்கு உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை, புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்குமே நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். குழந்தைகளோட நலனில் கொஞ்சம் அக்கறையா இருங்க. கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தவறான வழிக்கு போகக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரும்பாலும் துளாராசின்னு சொன்னாலே பொதுவாகவே நட்சத்திர ரீதியான்னு பார்க்குறப்ப பொதுவாகவே நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தப்பான விஷயத்த செஞ்சிடாதீங்க. சட்டத்துக்கு புறம்பா செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கவனம் கொடுங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். நன்றி நண்பர்களே.